12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 வகைப்பாட்டியல் பயிற்சி 3.1இல் மூன்றாம் கணக்கு பார்க்கிறோம். X cube plus 2 x square plus 3 x plus 4 equal to 0 எனும் முப்படி சமன்பாட்டின் மூலங்கள் ஆல்ஃபா கமா பீட்டா மற்றும் காமா எனில் கீழ்காணும் மூலங்களை கொண்டு முப்படி சமன்பாடுகளை உருவாக்குக என கேட்கப்பட்டிருக்கு. மூன்று மூலங்கள் புதியதாக கொடுக்கப்பட்டு அந்த மூன்று மூலங்களையும் உடைய முப்படி சமன்பாட்டை அமைக்க சொல்லி கேட்டிருக்கு. வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது x cube plus 2 x square plus 3 x plus 4 equal to 0. இந்த முப்படி சமன்பாட்டின் மூலங்கள் முறையே வினாவில் என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னா ஆல்ஃபா கமா பீட்டா மற்றும் காமா என கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் இருந்து alpha plus beta plus gamma, alpha beta plus beta gamma plus gamma alpha மற்றும் ஆல்ஃபா பீட்டா காமாவின் மதிப்புகளை கணக்கிட்டுக்கலாம். அதாவது ஒரு முப்படி சமன்பாட்டின் பொது வடிவமானது ax cube plus bx square plus cx plus d equal to 0. இதில் இருந்து alpha plus beta plus gamma கணக்கிடுவதற்கான நிபந்தனை என்ன அப்படின்னா மைனஸ் பி பை ஏ. பி என்பது எக்ஸ் ஸ்கொயரின் கெழு, எக்ஸ் ஸ்கொயரின் கெழு இங்கே 2ன்னு இருக்குது. மைனஸ் 2 பை எக்ஸ் கியூபின் கெழு ஏவின் மதிப்பானது 1 ஈக்குவல் டு மைனஸ் 2 பை 1 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 2. அதாவது ஏபிசி என்னன்னு கூட எடுத்து எழுதிக்கலாம். ஏயின் மதிப்பானது எக்ஸ் கியூபின் கெழு 1, பியின் மதிப்பு எக்ஸ் ஸ்கொயரின் கெழு 2, சி எக்ஸின் கெழு 3 மற்றும் டியின் மதிப்பானது 4. அடுத்து alpha beta plus beta gamma plus gamma alpha கணக்கிடுவதற்கான நிபந்தனை என்னென்னா சி பை ஏ. சி என்பது 3 பை ஏயின் மதிப்பு 1, 3 பை 1 எனும் பொழுது மதிப்பு 3. ஆல்ஃபா பீட்டா காமா என்பது minus d by a. Minus டியின் மதிப்பானது 4 பை ஏயின் மதிப்பு 1, மைனஸ் 4 பை 1 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 4. இப்போ முப்படி மூலம் அமைப்பதற்கான நிபந்தனை, முப்படி சமன்பாடு, அதாவது முப்படி சமன்பாடு இந்த மதிப்புகள் தெரிஞ்சதுன்னா அமைப்பதற்கான நிபந்தனை என்னன்னா x cube minus alpha plus beta plus gamma பெருக்கல் x square plus alpha beta plus beta gamma plus gamma alpha பெருக்கல் x plus minus alpha beta gamma equal to 0. இங்கே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மூலங்கள் முதல் சப்டிவிஷனில் என்னென்னா 2 ஆல்ஃபா, 2 பீட்டா மற்றும் 2 காமா என கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ இந்த மூலங்களை வச்சு முப்படி மூலம் கணக்கிடுவது அப்படின்னா ஒவ்வொரு மூலங்களையும் முதல்ல தனித்தனியாக கூட்டிக்கலாம். அடுத்து இரண்டு இரண்டு மூலங்களை பெருக்கிட்டு கூட்டிக்கலாம். அடுத்து மூன்று மூலங்களையும் பெருக்கிட்டு மதிப்புகள் என்னென்னு ஒன்று ஒன்றுக்கும் கணக்கிடலாம். முதல் மதிப்பு 2 ஆல்ஃபா ப்ளஸ் 2 பீட்டா ப்ளஸ் 2 காமா. மூன்று மூலங்களையும் கூட்டுறோம் அப்படின்னா இதில் இருந்து மதிப்பு கணக்கிடலாம். ஆல்ஃபா பீட்டா காமாவை வச்சு இதனுடைய மதிப்பு கணக்கிடுறோம்னா இரண்டை பொதுவாக வெளியில் எடுக்கிறப்ப alpha plus beta plus gamma 2 பெருக்கல் ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ப்ளஸ் காமாவின் மதிப்பானது மைனஸ் 2ன்னு இருக்குது. ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 2 பெருக்கல் 2 4.
அடுத்து இரண்டு இரண்டு மூலங்களாக பெருக்கிக்கலாம். அதாவது alpha beta plus beta gamma plus gamma ஆல்ஃபாவின் மதிப்பு கணக்கிடுவது போல 2 ஆல்ஃபா பெருக்கல் 2 பீட்டா ப்ளஸ் 2 பீட்டா பெருக்கல் 2 காமா ப்ளஸ் 2 காமா பெருக்கல் 2 ஆல்ஃபா. இதை பெருக்கிறப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு 2 பெருக்கல் 2 4 ஆல்ஃபா பீட்டா 4 பீட்டா காமா. அடுத்து 2 பெருக்கல் 2 4 காமா ஆல்ஃபா. 4 பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம் அப்படின்னா alpha beta plus beta gamma plus gamma alpha. 4 பெருக்கல் alpha beta plus beta gamma plus gamma ஆல்ஃபின் மதிப்பானது 3ன்னு கணக்கிட்டுருக்குறோம். அதை பிரதியிடுறோம். முன்னாங்கு மதிப்பு 12. மூன்று மூலங்களையும் பெருக்கிக்கிறோம். 2 ஆல்ஃபா பெருக்கல் 2 பீட்டா பெருக்கல் 2 காமா. 2 2 4, 4 2 8 alpha beta gamma. 8 பெருக்கல் ஆல்ஃபா பீட்டா காமாவின் மதிப்பு -4 ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 8 4 மதிப்பு 32. தேர்ஃபோர் தேவையான முப்படி சமன்பாடானது எக்ஸ் கியூபு மைனஸ் ஒவ்வொரு மூலங்களையே கூட்டி கிடைச்சிருக்கக்கூடிய மதிப்பானது 2 ஆல்ஃபா ப்ளஸ் 2 பீட்டா ப்ளஸ் 2 காமாவின் மதிப்பு 2 ஆல்ஃபா ப்ளஸ் 2 பீட்டா ப்ளஸ் 2 காமாவின் மதிப்பானது -4ன்னு கணக்கிட்டிருக்கிறோம். அதை பிரதியிடுறோம். -4 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் அடுத்து ஆல்ஃபா 2 ஆல்ஃபா பெருக்கல் 2 பீட்டா ப்ளஸ் 2 பீட்டா பெருக்கல் 2 காமா ப்ளஸ் 2 காமா பெருக்கல் 2 ஆல்ஃபாவின் மதிப்பானது 12ன்னு கணக்கிட்டிருக்கிறோம். அதை பிரதியிடுறோம். 12 எக்ஸு இறுதியாக மைனஸ் மாறிலி மதிப்பு, அதாவது மூன்றையும் பெருக்கிக்கிறோம். 2 ஆல்ஃபா பெருக்கல் 2 பீட்டா பெருக்கல் 2 காமாவின் மதிப்பானது -32. இதை சுருக்கிக்கிட்டோம் அப்படின்னா சமன்பாடு x cube minus into minus plus 4 x square plus 12 x minus into minus plus 32 equal to 0. இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மூலங்கள் 1 பை ஆல்ஃபா, 1 பை பீட்டா மற்றும் 1 பை காமா. அப்போ இங்கேருந்து என்னென்ன கணக்கிடலாம்? முதல்ல ஒவ்வொரு மூலங்களையே கூட்டுறப்ப 1 by alpha plus 1 by beta plus 1 by gamma. பின்னத்தில் இருக்கக்கூடிய சுருக்கிறோம் அப்படின்னா டினாமினேட்டருக்கு மீசியமாக எடுத்துட்டோம்னா மீசியமா மதிப்பானது ஆல்ஃபா பெருக்கல் பீட்டா பெருக்கல் காமான்னு வரும். முதல் மதிப்பில் ஆல்ஃபா மட்டும்தான் டினாமினேட்டரில் இருக்குது, பீட்டாவும் காமாவும் இல்லாததுனால பீட்டா காமாவால் பெருக்கிறோம். ப்ளஸ் அடுத்து இரண்டாவது மதிப்பு பீட்டா மட்டும்தான் இருக்குது, ஆல்ஃபா காமா இல்லாதனால அதனால் பெருக்கிறப்ப ஆல்ஃபா காமா ப்ளஸ் முதல் மூன்றாவது மதிப்பில் காமா டினாமினேட்டரில் இருக்குது, ஆல்ஃபா பீட்டாவால் நியூமரேட்டரில் பெருக்கிக்கிறோம். இப்போ நியூமரேட்டர் மதிப்பு alpha beta plus beta gamma plus gamma ஆல்ஃபாவின் மதிப்பானது 3, அதனுடைய மதிப்பு 3ன்னு எழுதியிருக்கிறோம். பை ஆல்ஃபா பீட்டா காமாவின் மதிப்பு -4. எனவே -3/4 இதனுடைய மதிப்பு. அடுத்து இரண்டு இரண்டு மூலங்களாக பெருக்குவோம். 1 பை ஆல்ஃபா பெருக்கல் 1 பை பீட்டா ப்ளஸ் 1 பை பீட்டா பெருக்கல் 1 பை காமா ப்ளஸ் 1 பை காமா பெருக்கல் 1 பை ஆல்ஃபா. இரண்டு ரெண்டு மூலங்களாக பெருக்கிறப்ப 1 பெருக்கல் 1 1 ஆல்ஃபா பீட்டா, 1 பெருக்கல் 1 ப்ளஸ் பீட்டா காமா, 1 பெருக்கல் 1 1 காமா ஆல்ஃபா.
டினாமினேட்டர் மதிப்புக்கு மீசியமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஆல்ஃபா பீட்டா காமான்னு வரும். முதல் மதிப்பில் டினாமினேட்டரில் காமா இல்லை, அப்போ ஒரு காமாவால் நியூமரேட்டரை பெருக்கிறோம். ரெண்டாவது ஒன்றில் ஆல்ஃபா இல்லை, ஆல்ஃபாவால் பெருக்கிறோம். மூன்றாவது ஒன்றில் பீட்டா இல்லை, பீட்டாவால் நியூமரேட்டரையும் பெருக்கிறோம். எனவே ஆல்ஃபா ப்ளஸ் பீட்டா ப்ளஸ் காமாவின் மதிப்பு -2 பை ஆல்ஃபா பீட்டா காமாவின் மதிப்பானது -4. மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும். ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. எனவே மதிப்பானது 1/2. இறுதியாக மூன்று மூலங்களையும் பெருக்கிறோம். 1 பை ஆல்ஃபா பெருக்கல் 1 பை பீட்டா பெருக்கல் 1 பை காமா. 1 பெருக்கல் 1 பெருக்கல் 1 1 பை டினாமினேட்டர் மதிப்பு alpha into beta into gamma. 1 by alpha into beta into காமாவின் மதிப்பு -4, இப்போ -1/4 மதிப்பு. தேர்ஃபோர் தேவையான முப்படி சமன்பாடு அமைப்பதற்கான நிபந்தனை. தேவையான முப்படி சமன்பாடு எக்ஸ் கியூபு மைனஸ் ஒவ்வொரு மூலங்களையே பெருக்கி கிடைச்சிருக்கக்கூடிய மதிப்பானது -3/4ன்னு இருக்குது. எக்ஸ் ஸ்கொயர் அடுத்து ப்ளஸ்ஸு 1 by alpha beta plus 1 by beta gamma plus 1 by gamma ஆல்ஃபாவின் மதிப்பானது 1/2ன்னு இருக்குது. மைனஸ் மூன்று மூலங்களின் பெருக்கல் மதிப்பானது -1/4 ஈக்குவல் டு 0. இதை சுருக்கலாம். X cube minus into minus plus 3/4 x square plus 1/2 x minus into minus plus 1/4 equal to 0. Denominator மதிப்புக்கு மீசியமாக எடுத்துட்டோம்னா 2க்கும் 4க்கும் மீசியமாக 1. முதல் மதிப்பில் 1 இருக்குது, அடுத்த மதிப்பில் 2 இருக்குது, அடுத்தது 4 இருக்குது, 2 இருக்குது. மூன்று மதிப்புக்கு மீசிமா மதிப்பானது நமக்கு 4ன்னு கிடைக்கும். எனவே பொதுவான டினாமினேட்டர் மதிப்பு 4ன்னு கொண்டு வரலாம். அப்படி 4ன்னு கொண்டு வந்துட்டோம்னா முதல் மதிப்பில் 1 இருக்குது, 1 4ஆல் பெருக்கலாம். அப்படி 4ஆல் பெருக்கிக்கிட்டோம்னா 4 எக்ஸ் கியூப், இரண்டாவது மதிப்பில் டினாமினேட்டர் 4ன்னே இருக்குது. அப்போ ப்ளஸ் 3 எக்ஸ் ஸ்கொயர், அடுத்த ஒன்று 2ஆல் பெருக்கிறோம், 1 பெருக்கல் 2 2 எக்ஸ், அடுத்ததில் 4ன்னு இருக்குது, 1 ஈக்குவல் டு 0. டினாமினேட்டர் 4 வலது பக்கம் போகிறப்ப பெருக்கல்ல போய்டு 0 பெருக்கல் 4 எனும் பொழுது மதிப்பு 0. தேர்ஃபோர் தேவையான முப்படி சமன்பாடானது 4 எக்ஸ் கியூபு ப்ளஸ் 3 எக்ஸ் ஸ்கொயர் plus 2 x plus 1 equal to 0. அடுத்து மூன்றாவது சப்டிவிஷன். மூன்றாவது சப்டிவிஷனில் இருக்கக்கூடிய மூலங்களானது minus alpha comma minus beta மற்றும் மைனஸ் காமா. ஒவ்வொரு மூலங்களையும் தனித்தனியாக கூட்டுறோம். Minus alpha plus minus beta plus minus gamma. மைனஸை பொதுவாக வெளியில் எடுத்துட்டோம்னா alpha plus beta plus gamma மதிப்பு minus alpha plus beta plus காமாவின் மதிப்பானது -2, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 2. இரண்டு இரண்டு மூலங்களாக பெருக்கும் பொழுது மைனஸ் ஆல்ஃபா பெருக்கல் minus beta plus minus beta பெருக்கல் minus gamma plus minus gamma பெருக்கல் மைனஸ் ஆல்ஃபா.
ஒவ்வொரு மூலங்களை இரண்டு இரண்டு மூலங்களாக பெருக்கிறப்ப மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு, அப்போ ஆல்ஃபா பீட்டா, அடுத்து plus beta gamma plus gamma ஆல்ஃபான்னு கிடைக்கும். இதனுடைய மதிப்பானது 3ன்னு கணக்கிட்டுருக்குறோம். அப்போ அதை பிரதியிட்டுக்கிறோம் 3. மூன்று மூலங்களையும் பெருக்கும் பொழுது மைனஸ் ஆல்ஃபா பெருக்கல் மைனஸ் பீட்டா பெருக்கல் minus gamma, minus into minus plus, plus into minus minus, alpha beta gamma. Alpha beta காமாவின் மதிப்பு பிரதியிடுற மதிப்பு -4, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 4. தேர்ஃபோர் தேவையான முப்படி சமன்பாடு அமைப்பதற்கான நிபந்தனை, தேவையான முப்படி சமன்பாடானது எக்ஸ் கியூபு மைனஸ் ஒவ்வொரு மூலங்களையின் கூடுதல் மதிப்பானது 2ன்னு இருக்குது, 2 எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் இரண்டு இரண்டு மூலங்களின் கூடுதல் பெருக்கி அதை கூட்டுறப்ப கிடைக்கக்கூடிய மதிப்பு 3 எக்ஸு மைனஸ் மூன்று மூலங்களின் பெருக்கல் மதிப்பானது 4 ஈக்குவல் டு 0. எக்ஸ் கியூபு minus 2 X square plus 3 x minus 4 equal to 0 என்பது தேவையான முப்படி சமன்பாடு ஆகும். Thank you.